வணக்கம். கல்லூரிக்கும் பள்ளிக்குமான வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதில் பல்வேறு காரணிகளை நாம் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணோம். ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். பள்ளி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்றங்கால் மாதிரி. ஒரு உழவர் நாற்றங்காலில் பயிர்களை பராமரிக்கும் போது ஒரு சின்ன ஏரியா, அந்த சின்ன ஏரியாவில் அவர் மேக்சிமம் கவனத்தை அதில் செலுத்துவார். அப்போ என்ன ஆகுனா, அந்த நாற்றங்காலில் எப்போவுமே பயிர்கள் செழித்து வளரும். அதிக கவனிப்பு, அதிகமான உற்சாகம், அதிகமான இடுபொருட்கள், குறைந்த இடம், குவிந்த கவனம், இது எல்லாமே சேர்ந்து அந்த நாற்றங்காலை செழிப்பாக வச்சுருக்கும். ஆனால் இதே நிலையை நீங்கள் அந்த நாற்றை பிடித்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு வயலில் நடும்போது இந்த நாற்றங்காலில் இருக்கிற அந்த கவனம் வயலில் வர முடியாது. இப்போ நாற்றங்காலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பூச்சி விழுந்தால் கூட அதை உடனடியாக எடுத்து அந்த உழவர் எரிஞ்சிருவார். ஒரு பரந்த ஏரியாவில் அதை கொண்டு போய் நடும்போது, ஒரு 10 ஏக்கரில், 15 ஏக்கரில், 20 ஏக்கரில் நடும்போது அதே கவனத்தை செலுத்த முடியாது. ஆனால் அது அந்த நாற்றங்காலில் என்ன வீரியத்தை பெறுகிறதோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாற்றங்காலில் செழித்து வளர்கிற ஒரு பயிர் தான் போதிய எதிர்ப்பு சக்தியோட வயல்லையும் ஆரோக்கியமாக வளரும். பள்ளி என்பது ஒரு நாற்றங்கால் மாதிரி, கல்லூரி என்பது ஒரு வயல் மாதிரி. பள்ளி என்கின்ற அந்த நாற்றங்காலே வயலில் நடுவதற்கு நம்மை தயார் செய்வதற்கு, அந்த வயலுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அது அறுவடை ஆகுது. அந்த அறுவடை ஆவது தான் அந்த கல்லூரி வாழ்க்கைக்கு பிறகு ஒருவர் ஏதாவது பணியில் சேர்றாங்களா, சமூகத்துக்கு ஏதாவது சேவை செய்கிறாங்களா, ஒரு தொழில் தொடங்குறாங்களா, அல்லது அவங்களே ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை ஏற்படுத்தி அது மூலம் மக்களை ரீச் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி பல்வேறு விதமான பங்களிப்புகள் ஏற்படும். அப்போ நாற்றங்கால் மாதிரி அதிக கவனிப்பு இருந்த பள்ளிக்கும் வயலில் ஓரளவிற்கு தன்னை சமாளித்து கொண்டு வளர்கின்ற ஒரு பயிருக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வயல் இருக்குது, திடீர்னு வறட்சி வரலாம், அதை தாக்கு பிடிக்கணும். திடீர்னு வெள்ளம் வரலாம், அப்போ சாயாமல் நிற்கிறோம். இது அத்தனையும் சேர்ந்தது தான் அந்த வயல் வாழ்க்கை என்பது. கல்லூரி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அதில் அந்த பள்ளி வாழ்க்கைக்கான அந்த பாதுகாப்புங்கிறது கொஞ்சம் குறைவு. நம்முடைய பாதுகாப்பை நாமே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி பாதுகாப்பின்மையில் வளர்கிற போதுதான் நாம் முதிர்ச்சி அடைய முடியும். ஒரு முறை தீபம் நான் பார்த்த சாரதி பொன்விலங்கு இதெல்லாம் எழுதினவர். அவர் எங்கள் கல்லூரிக்கு முத்தமிழ் விழாவுக்கு வந்திருந்தார். இந்த முத்தமிழ் விழாவை நாங்கள் 3 நாட்கள் கொண்டாடுவோம். இயலுக்கு ஒன்று, இசைக்கு ஒன்று, நாடகத்துக்கு ஒன்றுன்னு. அந்த இயல் விழாவிற்கு காலையில் எழுத்தாளர்களை கூப்பிடுவோம், மாலையில் பேச்சாளர்களை கூப்பிடுவோம். காலையில் தீபம் நா பார்த்தசாரதி வந்திருந்தார். குறிஞ்சி மலர் மாதிரியான ஒரு ஐடியலான ஒரு இலக்கியத்தை படைத்தவர். இப்போ மு. வரதராசனார், நா பார்த்தசாரதி இவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு ஐடியல் ஹியூமன் பீயிங் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தங்களுடைய நூல்களில் படைத்தவங்க. அதுக்கு காரணம் இருக்குது. அதை படித்தவங்க நாமளும் அப்படி ஆகணும் அப்படின்னு ஒரு வைராகியத்தோட நன்னெறியில் நடப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ மூவாவனுடைய அகல் விளக்கு எடுத்துட்டால் 2 கேரக்டர் அதில் இருக்கும். ஒன்று வந்து சந்திரன், இன்னொன்று வந்து வேலன்னு 2 கேரக்டர் இருக்கும். அதில் எப்படி அந்த சந்திரன்கிறவன் அதிகமான திறமைகள் இருந்தாலும் வாழ்க்கையில் தன்னுடைய குறைபாடுகளால், தீய பழக்கங்களால் சிதைந்து போகிறான் அப்படிங்கிறத அவர் காட்டியிருப்பார். ஓரளவுக்கு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தான் வேலன். சந்திரனும் வேலனும் பழம் வாங்க போனால் கூட சந்திரனுடைய அந்த முகப்பொலிவை பார்த்து அதிக பழத்தை பழம் விற்கிறவங்க கொடுப்பாங்க. வேலையனை அப்படியே இக்னோர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த வேலையன் முயற்சி செய்து விடாமல் படித்து கடினமாக உழைத்து எந்த தீய பழக்கம் தன்னை அண்டாமல் முன்னேறுவது தான் அந்த அகல் விளக்கு. அது மாதிரி தீபம் நா பார்த்தசாரதி குறிஞ்சி மலர், குறிஞ்சி மலரில் அரவிந்தன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ரொம்ப ஒரு ஐடியலான ஒரு கேரக்டரை படைச்சு கொடுத்துருப்பார். இவர்களெல்லாம் சமூகத்திற்கு சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி இளைஞர்கள் வரணும் அப்படிங்கிறக்காக. அதனால் நாங்கள் வந்து தீபம் நா பார்த்தசாரதி அழைத்து பேச சொன்னோம். அப்போ அவர் சொன்னார், எந்த இடத்தில் உங்களுக்கு கட்டுப்பாடு அதிகம் இருக்கிறதோ அங்கே சுதந்திரமாக இருங்கள், எங்கே சுதந்திரம் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் கட்டுப்பாடாக இருங்கள். இப்போ கல்லூரி வாழ்க்கை என்பது ஒரு சுதந்திரமான இடம். அந்த சுதந்திரமான இடத்தில் நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். அதனால தான் நான் பள்ளி வாழ்க்கைக்கும் கல்லூரி வாழ்க்கைக்குமான வேறுபாடுகளை சொல்கிறேன். இந்த பள்ளியிலிருந்து அந்த கல்லூரிக்கு போகும்போது நிறைய இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கல்லூரி வாழ்க்கையினுடைய நுட்பங்களை புரிஞ்சிக்காம அளவு கடந்த சுதந்திரம் கிடைத்திருக்கிறது நமக்கு அப்படின்னு அதை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது நாள் வரைக்கும் கட்டுத்திட்டாக வளர்ந்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்லூரிக்கு வந்தோடனே ஆஹா நம்மளை யாரும் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நம்மளை யாரும் கண்காணிக்கிறதுக்கு ஆள் இல்லை, இனிமேல் நாம் எப்படி வேணால் இருக்கலாம் அப்படின்னு சிதைந்து போவதை நான் என்னுடைய கண்களால் பார்த்திருக்கிறேன். அதுவும் குறிப்பாக எந்த இடத்துல அதிக கட்டுப்பாடுகள் இருக்கின்றனவோ அந்த இடத்துல தான் அவங்க அதிகமாக வந்து தன்னிச்சையாக செயல்பட்டு தங்களுடைய வாழ்வை சிதைத்து கொள்வது உண்டு. இந்த சூழலில் பள்ளி கல்லூரி இவை இரண்டிற்குமான வேறுபாடுகளை நாம் புரிந்து கொண்டால் சரியான முறையில் அந்த கல்லூரி வாழ்க்கையை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ பேரண்ட்ஸுடைய ரோலை பொறுத்த வரைக்கும் பள்ளியில் எப்படின்னா ஒரு நாற்றங்காலை கவனிக்கிற மாதிரி உங்களையே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் வாங்குகிற மார்க்கு தான் உங்களுக்கு முக்கியம், நீங்கள் எழுதுகிற வீட்டு பாடம் தான் உங்களுக்கு முக்கியம். அப்பப்போ டீச்சர்ஸை கலந்து ஆலோசிப்பாங்க, பையன் நல்லா படிக்கிறான்னு. நான் நிறைய ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்துருக்கேன். நான் அந்த ஸ்கூலில் பேரண்ட்ஸ் வந்து இந்த சில்ட்ரனை விட ரொம்ப ஆன்ஷியஸாக இருக்கிறத பார்க்கலாம். அதுவும் அப்போ தான் வந்து எல்கேஜியில் சேர்த்திருப்பாங்க. அந்த எல்கேஜியில் பேரண்ட்ஸை ஒரு நாள் கூப்பிடுவாங்க அந்த டீச்சர்ஸ்லாம். இந்த போர்டில் என்னென்ன எழுதியிருக்காங்களோ அதையெல்லாம் அந்த பேரண்ட்ஸ் உட்காந்து காப்பி பண்ணுவாங்க. இதெல்லாம் போய் நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுக்கணும், இப்போ இருந்தே நம்ம பையனை பெரிய ஆளாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் பேரண்ட்ஸ்க்கு உண்டு. அதே மாதிரி அந்த சில்ட்ரன் செய்யக்கூடிய சார்ட்டு, சில்ட்ரன் செய்யக்கூடிய ஹோம்ஒர்க்கு, இது எல்லாத்துலேயும் அவங்க அபரிமிதமான கவனத்தை செலுத்துவாங்க. மந்த்லி டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க்கு, அப்புறம் அந்த ஆன்சர் பேப்பர்லாம் நுணுக்கமாக பார்த்துட்டு இது சரியாக தானே என் பையன் எழுதியிருக்கான், அது ஒரு மந்த்லி டெஸ்ட்டு, இதில் ஒரு மார்க் விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்குற பேரண்ட்ஸ்லாம் கூட உண்டு. ஏன்னா எப்படியாவது தான் பையன் முன்னணிக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மிகப்பெரிய கனவுகளோடு இருக்கிறவர்களை நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி சூழலில் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் ரொம்ப ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணுறாங்க. அவங்க எல்கேஜியில் சேர்த்துலேருந்து +2 வரைக்குமே நிறைய கவனம் செலுத்தி அவர்களும் விழித்து படித்து, சில நேரங்களில் தேர்வு இருந்தால் அவர்கள் விடுப்பு எடுத்துக்கொண்டு குழந்தைகளை தயார் செய்கிறார்கள். அது மாதிரியான ஒரு சூழல் கல்லூரியில் இருக்காது. ஏன்னா இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் அவங்க கஷ்டப்பட்டாங்க. 3 ஆண்டுகள் வளர்க்குறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. இந்த 17 ஆண்டுகள் 18 ஆண்டுகள் கஷ்டப்பட்ட அந்த பேரண்ட்ஸ் கல்லூரியில் சேர்த்தோன்னா அப்பாடா நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம், இனிமேல் அவனே பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால் பேரண்ட்ஸுடைய ரோல் பள்ளிக்கூடத்தில் அதிகம், கல்லூரியில் குறைவு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கல்லூரி மாணவர்களாகிய நாம் என்ன பண்ணணும்னா, நாம் ஒரு முதிர்ச்சியோடு நடந்துக்கணும், பொறுப்போடு நடந்துக்கணும். அவர்கள் இனிமேல் கண்காணிப்பார்கள் என்கின்ற எண்ணம் இல்லாமல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படிங்கிறது இருக்காது. நம்ம பொதுவாகவே நம்முடைய சமூகத்தில் என்னன்னாக்கா ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்றாக நம்ம கருதுகிறோம். பணம்ங்கிறது எவ்வளோ முக்கியம், பணத்தை எப்படி செலவு பண்ணணும், பணத்தை நியாயமான முறைகளில் ஈட்டணும். அப்போ தான் பொருளாதார ரீதியாக நம் நாடு முன்னேறும், வளர்ந்த நாடாக ஆகும். இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொள்வது இல்லை. டெக்னாலஜி வேணும்னு நினச்சாலோ அல்லது சயின்ஸ் மூலமாக நம்ம முன்னேற்றம் அடையணும்னு நினச்சாலோ அதுக்கெல்லாம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுது. அதுக்கெல்லாம் நிறைய டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணணும், நிறைய பரிசோதனை கூடங்களை ஏற்படுத்தணும். இதுக்கெல்லாமே பணம் தேவை. அதனால் பணம் என்பது முக்கியமான ஒன்று. பணத்தை நியாயமான முறையில் நாம் சம்பாதிப்பதை ஊக்குவிக்க வேண்டும். அப்போ எந்த மாதிரி பணத்தை நாம் செலவு செய்ய வேண்டும், எப்படி சேமிக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் படிக்கணும். அதை நாம் கல்லூரி வாழ்க்கையில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ பணம், அந்த பணத்தை எது எதுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு நாம் சரியான முறையில் கணக்கிட்டு அதுக்கு மட்டும்தான் செலவு செய்யணும். ஆடம்பரமான செலவுகளை செய்யக்கூடாது. ஒரு கல்லூரியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருப்பாங்க. ஹெட்ரோஜினஸ் அப்படின்னு நான் சொன்னேன். சில பேர் நிறைய பணம் வைத்திருப்பார்கள், சில பேர் சாதாரண குடும்பங்கள்லேருந்து வந்திருப்பாங்க, சில பேர் ஸ்காலர்ஷிப்பை வாங்கி தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல். இப்படி பலதரப்பட்ட சூழல்களிலிருந்து பின்னணியிலிருந்து வருகிற போது நாம் அந்த பணக்காரங்களை பார்த்து டெம்ட் ஆகிடக்கூடாது. அவங்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷூ போடலாம், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாட்ச் கட்டலாம், அவங்க 4 செல்ஃபோன் வச்சுருக்கலாம். ஆனால் அதை பார்த்துட்டு நம்ம டெம்ட் ஆகக்கூடாது. நமக்கு என்ன முடியுமோ அதை தான் நாம் வாங்கணும், அதை தான் நம்ம பயன்படுத்தணும். மற்றவர்களுடைய கௌரவத்தை பெற வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக விலையுயர்ந்த பொருட்களை நாம் வாங்கி உபயோகிக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க கெட் டுகெதர்னு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்கன்னா நம்மளால் முடியலன்னா நாம் அதிலிருந்து ஒதுங்கிக்கணும். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு மனப்பக்குவம் வேணும். ஏன்னா இதை முதல் ஆண்டே நீங்கள் செய்யாமல் விட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் செய்ய முடியாது. ஓப்பனாக சொல்லலாம், என்னுடைய பொருளாதார சூழலுக்கு இது ஒத்து வராது. அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. திருடுறது, அயோக்கியத்தனம் செய்கிறது, ஏமாத்துறது, இதுதான் தப்பு. நாம் நியாயமான முறையில் சம்பாதிக்கிறதுல தப்பில்லை, நியாயமாக செலவு செய்கிறதுலையும் தப்பில்லை, நம்மால் இயலாதது அப்படிங்கிறத ஒத்துக்கிறதுலையும் தப்பில்லை. நானே என்னுடைய கல்லூரி காலங்களில் சில பேர் சில இடத்துக்கு கூப்பிடுவாங்க, நான் ஒதுங்கிக்குவேன். நான் சொல்லுவேன், நான் வர முடியாது, எனக்கு வேலைகள் இருக்குது, நான் அந்த அளவுக்கு செலவு பண்ண முடியாது அப்படின்னு நான் ஒதுங்கிக்குவேன். இதை முதல் ஆண்டே ஒதுங்கினா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை கட்டாயப்படுத்த மாட்டார்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முறை நம்ம போகலாம் அப்படின்னு போனாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகளும் அவங்களுக்கு போக வேண்டிய சூழல் வந்துடும். அதனால் நீங்கள் கல்லூரி வாழ்க்கையில் ஃபினான்ஷியல் லிட்ரஸி, பணத்தினுடைய அருமை என்ன, பணத்தை எவ்வாறு சேமிக்க வேண்டும், பணத்தை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும், எதற்காக செலவு செய்ய வேண்டும் போன்ற பலவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ பள்ளி வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட நம்ம முழுமையாக ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு பாடத்தில் நமக்கு கடினமாக இருக்கலாம், அது ஒரு கணிதமாக இருக்கலாம், ஒரு ஆங்கிலமாக இருக்கலாம். அதில் நம்ம அதிகமாக படிக்கிறதுக்காக நேரத்தை செலவு பண்ணுவோம். சில நேரத்தில் தனி வகுப்புகளுக்கு போவோம், அல்லது வீட்லேயே பெற்றோர் சொல்லிக் கொடுப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் நான் பார்த்தேன், ஒரு 40 வயசு இருக்கும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு மேக்ஸ் ப்ரொஃபஸர்கிட்ட டியூஷன் போயிட்டு இருந்தார். நான் அவரை கேட்டேன், என்னங்க நீங்கள் இந்த வயசில் டியூஷன் போகிறீங்க, நீங்கள் ஏதாவது எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் ஏதாவது படிக்கிறீங்களா? இல்லைங்க. வேறு எதுக்கு படிக்கிறீங்க? இல்லை, என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஏன்னா அவர் கற்றுக்கிட்டா தான் சொல்லிக் கொடுக்க முடியுங்கிற அளவுக்கு சிலபஸ் வந்து கஷ்டமாக இருக்குது. அப்போ பேரண்ட்ஸ்கிட்ட கேட்பாங்க, இந்த ப்ராப்ளம் என்ன, இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு. அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுங்கிற மாதிரி பெற்றோரும் வந்து தன்னுடைய நேரத்தை முழுமையாக பசங்களுக்கு செலவு பண்ணுறாங்க. இவங்களும் எல்லா சப்ஜெக்ட்டும், ஏன்னா நம்மளுடைய பிரெயினுடைய அமைப்பே என்னென்னா ஒரு ஹெமிஸ்பியர் கொஞ்சம் டாமினேட் பண்ணக்கூடியதாக இருக்குது. உதாரணத்துக்கு நமக்கு ரெண்டு ஹெமிஸ்பியர் இருக்குது. ஒன்று வந்து லெஃப்ட் ஹெமிஸ்பியர், இன்னொன்று ரைட் ஹெமிஸ்பியர். ரைட் ஹெமிஸ்பியர் தான் இந்த க்ரியேட்டிவ் ஒர்க்குக்கு. ஒரு கவிதை எழுதணும்னா அது ரைட் ஹெமிஸ்பியர், ஒரு பெயிண்டிங் பண்ணணும்னா அது ரைட் ஹெமிஸ்பியர், நீங்கள் பாடணும் அப்படின்னா அது ரைட் ஹெமிஸ்பியர், நீங்கள் வந்து ஒரு கார்டனிங் பண்ணணுன்னா அது ரைட் ஹெமிஸ்பியர், நீங்கள் கணக்கு போடணுன்னா அது லெஃப்ட் ஹெமிஸ்பியர், நீங்கள் ஒரு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணுன்னா லெஃப்ட் ஹெமிஸ்பியர், நீங்கள் ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணணும், லாஜிக்கலாக ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து லெஃப்ட் ஹெமிஸ்பியர். இந்த ரெண்டு ஹெமிஸ்பியருமே ஒன்றா சேர்ந்து தான் ஒர்க் பண்ணணுன்னா கூட ஒரு ஹெமிஸ்பியர் நமக்கு டாமினண்ட்டாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வேன்கான்னு ஒரு பெரிய பெயிண்டர் இருந்தார். அவர் ரொம்ப அற்புதமாக வரைவார். அவருடைய அந்த சூரியகாந்தி அப்படிங்கிற ஒரு ஓவியம் இருக்குது. அந்த ஓவியத்தை பார்த்தா நாமளே அந்த வயலுக்குள்ளே பூந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அவரை மையமாக வச்சு ட்ரீம்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை அக்கிரோ குரோசோவா இயக்கியிருந்தார். அந்த ட்ரீம்ஸில் ஒரு ஸ்ட்ரிங்கு இந்த வேன்காவை பற்றி அவர் எழுதியிருந்தார். வேன்கா அற்புதமான ஒரு பெயிண்டர், ஆனால் அவருடைய ரைட் ஹெமிஸ்பியர் தான் வேலை செஞ்சதை உடைய லெஃப்ட் ஹெமிஸ்பியர் வேலை செய்யலை. அதனால் என்னென்னா அடிக்கடி அவர் இமோஷனல் ஆயிடுவார், டிப்ரெஷன் ஆயிடுவார். அவருடைய பெயிண்டிங்ஸ் எல்லாம் அற்புதமான அழகில் இருந்தால் கூட யாருமே அதை வாங்கிறதுக்கு தயாராக இல்லை. அதனால் மனம் உடைஞ்சு போயிட்டார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்கிறதுலேயே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கூட முடிவெடுத்துட்டார். அப்போ அவருடைய சகோதரர் பார்த்தார், நம்முடைய சகோதரர் இவ்வளவு அழகாக வரைகிறாரு, சரி அவர் மனம் உடைஞ்சு போகக்கூடாது, நாம் ஒரு பெயிண்டிங்கை எப்படியாவது வாங்கி அவரை உற்சாகப்படுத்தணும்னு ஒரு நபரை பிடிச்சார். அவருக்கு பெயிண்டிங்க்கும் அந்த நபருக்கும் சம்பந்தமே இல்லாத ஆள். அவரை பிடிச்சி நீ போய் ஒரு பெயிண்டிங் வேன்கா கிட்ட வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு பணத்தை கொடுத்து ஆரம்பித்தார். அவர் வந்தார். வந்துட்டு ஒரு பெயிண்டிங் வேணும் உங்களுதுன்னு. வேன்காக்கு இது நாள் வரைக்கும் ஒருத்தர் கூட வாங்கலையே, ஒருத்தர் கூட வாங்காத ஒரு நம்முடைய பெயிண்டிங்கை ஒருத்தர் வாங்க வந்திருக்காருன்னு ஒரு பயங்கர மகிழ்ச்சி. எந்த பெயிண்டிங் வேணும், இது வேணுமா, அது வேணுமா, அது வேணுமான்னு கூட்டிகிட்டு போய் தன்னுடைய ஓவிய கூடத்தில் எல்லாத்தையும் காமிக்கிறாரு. வந்த நபர் சொன்னார், ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னாரு. நம்ம சில டைமில் என்ன பண்ணுவோம்னா, வேண்டாதவங்களுக்கு பழம் வாங்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏதாவது பழம் கொடுங்க, அவர் கேட்பார் ஆப்பிளாக இருந்து ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படிம்போம். வேண்டியவங்களுக்குனா நாமளே பொறுக்கி பொறுக்கி எடுத்து, இல்லை இது கொஞ்சம் அழுகி இருக்கே, இது கொஞ்சம் கசங்கி இருக்கே அப்படின்னு பார்த்து நம்ம ஆப்பிள் வாங்குவோம். சில பேர் காலிஃப்ளவர் வாங்குற மாதிரி. அதனால் என்னன்னாக்க, இந்த ஓவியத்தை பொறுத்த வரைக்கும் கலை ரசனை இருக்கணும் இல்லையா? அந்த கலை ரசனையே இல்லாத ஒரு மனிதர் போயிட்டு எதை வேணா கொடுங்க அப்படின்னு உடனே வேன்கா புரிஞ்சுக்கிட்டார், நம்ம சகோதரர் தான் இவர் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டார். இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு தான் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு கூட சொல்லுவாங்க. வேன்காவுடைய ஒரே ஒரு பெயிண்டிங் தான் வித்ததுங்கிறதுக்கு நான் ஆதாரத்தை இதில் படித்தேனாக்கா, ஐசக் ஆசிமோ தன்னுடைய புக் ஆஃப் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு நிறைய தகவல்களை தொகுத்து போட்டிருப்பார். அதெல்லாம் இந்த கணனி இணையம் இதெல்லாம் வராத காலத்தில் எழுதப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நூல். அதில் வந்து இந்த ஃபேக்டை பார்த்தேன் நான். அப்போ வேன்கா வந்து மிகப்பெரிய ஓவியர். ஆனால் அவர் தன்னுடைய ரைட் ஹெமிஸ்பியரை தான் பயன்படுத்தினார், லெஃப்ட் ஹெமிஸ்பியரை பயன்படுத்தலை. ஒரு புத்தகத்தை படித்தேன், அதில் என்னன்னாக்க, யார் தன்னுடைய ரைட் ஹெமிஸ்பியரையும் லெஃப்ட் ஹெமிஸ்பியரையும் நன்றாக பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய பேரை அப்படியே கோட் பண்ணிட்டு வந்து இது யார் மிக அதிகமாக பயன்படுத்தினார், யார் மிகப்பெரிய ஜீனியஸ் அப்படின்னு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இது வெஸ்டர்ன் வேர்ல்டு தான், நம்முடைய கிழக்கு நாடுகளை அது கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. நாம் வந்து திருவள்ளுவர் பயன்படுத்தலையா, நாம் வந்து கம்பர் பயன்படுத்தலையா, இளங்கோவடிகள் பயன்படுத்தலையான்லாம் கேட்கக்கூடாது. இது மேற்கத்திய ஆய்வு, அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் உலகளவில் பிரபலமானவர்களை வச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு ஹெமிஸ்பியரையும் மிக சாதுரியமாக மிக நேர்த்தியாக பயன்படுத்தியவர் லியோனார்டோ டாவின்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லியோனார்டோ டாவின்சி வந்து ஒரு ஓவியராகவும் இருந்தார், அதே நேரத்தில் அவர் ஒரு என்ஜினியராகவும் இருந்தார். அவர் நிறைய கற்பனையில் ஃப்ளையிங் மிஷின் இந்த மாதிரியெல்லாம் அவர் ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருந்தார். அவர் தொழில்நுட்பத்தையும் தெரிஞ்சு வச்சுருந்தார், ஒரு பிரிட்ஜை எப்படி கட்டுறது அப்படின்லாம். ஏன்னா அவர் தன்னுடைய ரெஸ்யூம் எழுதும்போது தன்னுடைய எல்லா ஸ்கில்லையும் லிஸ்ட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா நம்ம ஆச்சரியப்பட்டுருவோம், அவ்வளவு ஸ்கில்ஸ் ஒரு மனிதன்கிட்ட இருந்ததுன்னு. அப்போ நம்முடைய இந்த பள்ளி பருவத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ரொம்ப அதிகமாக நம்ம பயன்படுத்துறது நம்முடைய லெஃப்ட் ஹெமிஸ்பியரை தான். காரணம் என்னென்னா, நம்ம படிக்கணும், மார்க் வாங்கணும், வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து படிக்க வைக்கிறாங்க. இப்போ சில குழந்தைகளுக்கு என்னென்னா ரைட் ஹெமிஸ்பியர் டாமினேஷனோடு இருக்கும். அவங்களுக்கு லிட்ரேச்சர் பிடிக்கும், அவங்களுக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்கும், அவங்களுக்கு சைக்காலஜி பிடிக்கும். சில குழந்தைங்களுக்கு சயின்ஸ் பிடிக்கும். அந்த குழந்தைங்க என்னன்னாக்கா அந்த சயின்ஸ் படிக்கிற குழந்தைங்க சில சப்ஜெக்ட்ஸில் நல்லா பண்ணுவாங்க. அப்போ ஸ்கூலுன்னு வரும்போது எல்லா சப்ஜெக்ட்லேயும் எல்லாரும் நல்லா படிக்க முடியாது. சில சப்ஜெக்ட்ஸில் எல்லாரும் நல்லா படிப்பாங்க, சில சப்ஜெக்ட்ஸு சில பேருக்கு மட்டுமே நல்லா வரும். அந்த மாதிரி சூழலில் வராத சப்ஜெக்டில் தன்னை எக்யூப் பண்ணிக்கிறதுக்காக உட்காந்து அந்த சில்ட்ரன் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஸ்கூல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் டைட்லி பேக்டாக இருக்குது. ஒரு நகர பேருந்தை போல அது நெருக்கமாக நம்முடைய நாட்களை நகர்த்தி கொண்டு போகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதே ஒரு காலேஜ் வந்த பிறகு என்னென்னா, நமக்கு பிடித்த ஒரு படிப்பை தான் நம்ம எடுக்கிறோம். எனக்கு காமர்ஸ் பிடிக்கும், நான் எடுக்கிறேன். எனக்கு வந்து சோசியாலஜி பிடிக்கும், நான் எடுக்கிறேன். எனக்கு இன்ஜினியரிங் பிடிக்கும், படிக்கிறேன். கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தளர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு பள்ளி வாழ்க்கை என்னென்னா ஒரு இறுக்கமான ஒரு கால் சட்டையை போல இருக்கிறது. அதே நேரத்தில் கல்லூரி வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ஒரு வேட்டியை போல கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்குது. அப்போ அந்த கல்லூரி வாழ்க்கையில் நீங்கள் நேரத்தை நிர்வகிக்க முடியும். அந்த நேரத்தில் தான் நீங்கள் உங்களுடைய கூடுதல் திறன்களை வளர்த்து கொள்ள முடியும். சின்ன வயசில் நல்லா பாடுவீங்க, ஆனால் பாடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் உட்காந்து ஒரு மியூசிக் கிளாஸுக்கு போகலாம், ஒரு வயலின் கற்றுக்கலாம், அல்லது மிருதங்கம் கற்றுக்கலாம், அல்லது வீணை கற்றுக்கலாம், ஃப்ளூட் கற்றுக்கலாம், எதை வேணால் கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கல்லூரி பருவத்தில் இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு ஓவியம் வரும், அந்த ஓவியத்தை அவங்க கற்றுக்கலாம். இப்போல்லாம் லாங்குவேஜஸை கூட கற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆன்லைன்லேயே நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக்கலாம். அன்றைக்கி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறேன், நான் ஆன்லைன் கிளாஸில் வந்து இருக்கேன், நான் ஜெர்மன் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏங்க ஜெர்மன் கற்றுக்கிறீங்க, அது என்ன யூஸ் அப்படின்னு கேட்டேன். இல்லை, எங்கள் வீட்டில் ஒரு ஜெர்மன் ஷெஃபர்ட் வளர்க்குறேன், அதனால் ஜெர்மன் கற்றுக்கிறேன் அப்படின்னு. அதனால் என்னென்னா, நீங்கள் நிறைய கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா உங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிற போது. இப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, உங்களுக்குள்ளே மறைந்து இருக்கிற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் வெளியே வந்து அப்படியே பிரமாதமாக பூக்கிறதுக்கான பருவம் தான் கல்லூரி வாழ்க்கை. இங்கே வந்து நீங்கள் தேடுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. இங்கே நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நான் எங்கள் கல்லூரியிலே பார்த்துருக்கேன், சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் இதெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. காலேஜுக்கு வந்தோடனே இந்த குவிஸ் டீமில் ஃபிகர் ஆகி நிறைய குவிஸ் காம்படிஷன்ஸில் வின் பண்ணுவாங்க. அதே மாதிரி சின்ன வட்டம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தான் ஸ்கூல் லெவலில் காம்படிஷன் நடக்கும். இது என்னன்னாக்க ஸ்டேட் லெவலில் காம்படிஷன் நடக்கும். ஒரு கவிதை போட்டினா ஸ்டேட் லெவலில் காம்படிஷன், டிபேட்டிங் காம்படிஷன் ஸ்டேட் லெவலில் நடக்கும், ஓவிய போட்டி ஸ்டேட் லெவலில் நடக்கும். இந்த மாதிரி போட்டிகள்லாம் கலந்துக்கிட்டு அவங்க பரிசுகள் வாங்குவாங்க. சில பேர் அப்படி பரிசுகள் வாங்கினவங்க என்னங்கன்னா அந்த லைன்லேயே போய் நான் அதுலேயே தன்னை வளர்த்துக்கிட்டு பெரிய ஆளாகவும் ஆகுறாங்க. ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிங்கிறது வெறும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக காலேஜில் இருக்கும், அதுக்கப்புறம் அது கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கல்லூரியில் படிக்கும்போது எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடத் தொடங்கினார். அப்போ வந்து அவருக்கு வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி. ஆனால் பின்னாடி அவர் மிகப்பெரிய பாடகராக ஆனார். இது மாதிரி கல்லூரியில் ஒரு திறனை வளர்த்து கொண்டவர்கள் பின்னால் அதையே தங்களுடைய பணியாக ஆக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதனால் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் காலேஜில் படிக்கும்போது உங்களை வளர்த்து கொள்ளலாம். சில பேர் பார்த்திங்கன்னா மிமிக்ரி பண்ணுறதுக்கு, சில பேர் ஆக்டிங் பண்ணுறதுக்கு கற்றுக்குவாங்க. இந்த மாதிரி பல ஸ்கில்ஸில் தங்களை வளர்த்து கொள்கின்ற நண்பர்கள் இருக்கிறார்கள். அடுத்தது இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்க, அங்கே வந்து நம்ம என்னென்னா எந்த படிப்பு மேல் படிப்பு படிக்கிறது. நான் வந்து +2ல் நல்ல மார்க் எடுத்தால் எனக்கு விரும்பின காலேஜ் கிடைக்கும், அதுதான் நம்மளுடைய இலக்கு. நான் வந்து நீட் எழுதி நான் மெடிக்கல் போயிடுவேன், அது ஒரு இலக்கு. நான் வந்து கிளாட் எழுதி லா போயிடுவேன், இது ஒரு இலக்கு. அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அடுத்த படிப்பு உயர் படிப்பு என்ன படிக்கிறது, அதுதான் நம்முடைய இலக்காக இருக்கிறது. ஆனால் நீங்கள் கல்லூரி போன உடனே எதை பற்றி திங்க் பண்ணுவீங்கன்னா, என்ன பணிக்கு போகிறது, நம்முடைய கேரியர் ஆப்ஷன் என்ன. நான் எங்கள் காலேஜில் சேரும்போது ஒன்று பார்த்தேன். சில மாணவர்கள் நம்ம படிப்போம், தமிழ்நாடு அரசில் வேளாண் அலுவலர் பணிக்கு போவோம் அப்படிங்கிறத அவங்க வந்து தன்னுடைய இலக்காக தீர்மானிச்சுக்கிட்டாங்க. அடிஷ்னல் டிரெக்டர், ஜாயின்ட் டைரக்டர் வரைக்கும் அவங்க வந்து பதவி உயர்வு பெற்றாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, பேங்க் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த ஃபஸ்ட் இயர்லேருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸு, அப்புறம் லாஜிக்கல் ரீசனிங், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டாங்க. இதனால் என்னாச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸை அந்த பேங்கிங் லைனில் போயிட்டாங்க. சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, நான் ரிசர்ச் பண்ணுவேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டு பிஎஸ்சி அக்ரி, எம்எஸ்சி அக்ரி, அதுக்கப்புறம் பிஹெச்டி பண்ணாங்க. அப்புறம் அந்த பிஹெச்டி இந்த எம்எஸ்சி பண்ணும்போதே வெவ்வேறு ஃபேக்கல்ட்டிஸு டிசிப்ளின்ஸ்லாம் அவங்க பிரிஞ்சாங்க. ஒருத்தர் அக்ரானமி, ஒருத்தர் ஹார்டிகல்ச்சர், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங், ஒருத்தர் என்டமாலஜி, இந்த மாதிரி பிரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க அதில் வந்து நிபுணத்துவத்தை அடைஞ்சாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, நாம் வந்து சிவில் சர்வீசஸ் எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. சில பேர் என்ன பண்ணாங்க, நாங்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவோம் அப்படின்னு தொழில் தொடங்கினாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கேரியர் ஆப்ஷன் அப்படிங்கிறத நம்ம எப்போ டிசைட் பண்ணுறோம்? ஸ்கூலில் டிசைட் பண்ணுறது கிடையாது. நாம் எப்போவுமே கல்லூரியில் தான் டிசைட் பண்ணுறோம். அப்போ கல்லூரிக்கு வருகிற போது நாம் எந்த மாதிரியான வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறத முடிவெடுக்கணும். அந்த வேலை நாம் பிடிச்சதாக இருக்கணும், நம்முடைய முழு திறமைகளை வெளிப்படுத்துவதாக இருக்கும். இப்போ யாரும் திணிச்சதுனால ஒரு வேலையை எடுத்துக்காதீங்க. யாராவது திணித்து ஒரு வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்துனீங்கன்னா அந்த வேலை எப்போதுமே கசப்பானதாகத்தான் இருக்கும். கலீல் கிப்ரான் தான் சொல்லுவார், என்னன்னாக்க, நீங்கள் விரும்பாமல் ரொட்டியை தயாரித்தால் அந்த ரொட்டி கசக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி விரும்பாத ஒரு பணியை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது. அப்போ கல்லூரியில் சேர்ந்த உடனே நம்முடைய எண்ணம் மேபி ஒரு 3-4 மாதம் நம்ம அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் சாதாரணமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நான் எந்த பணியை தேர்ந்தெடுத்துக்க போகிறேன், என்னுடைய கல்லூரி வாழ்க்கைக்கு அப்புறம் நான் என்னவாக ஆகப் போகிறேன் அப்படிங்கிறத நம்ம முடிவெடுக்கணும். அதையும் நாம் செய்யக்கூடிய பருவம் இந்த கல்லூரி பருவம் தான். அது பள்ளி பருவம் அல்ல. இத்தனை வேறுபாடுகள் இருக்கின்ற இந்த கல்லூரி வாழ்க்கையை நாம் பக்குவத்தோடு அணுக வேண்டும். அதனால்தான் கல்லூரி வாழ்க்கையை யார் களிப்பானதாக ஆக்கிக் கொள்கிறார்களோ, பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்நாள் முழுவதும் வசந்தத்தை அனுபவிக்கிறார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையிலும் தென்றலாக வீசி மலர்களை மலரச் செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.